Captain Shanmuga Pandian நடிப்பில் கொம்பு சீவி திரைப்படத்தோட ட்ரெய்லர் வெளியாகி மூணு மில்லியனை கடந்து நாலு மில்லியன் கிட்ட ரீச் பண்ண அளவுக்கு பிரமாதமான ஒரு வரவேற்பு, மக்களோட பார்வையில் ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் அமைந்திருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுங்க. கொம்பு சீவி திரைப்படம் யுவன் சங்கராஜா இசையில் பொன்ராம் இயக்கத்தில் Shanmuga Pandian, Vijayakanth, Tharvika, supreme star Sarathkumar, Munishkanth போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் நேற்று தினம் வெளியாச்சு. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ட்ரெய்லருங்க. இந்த தொழிலுக்குள்ளே உள்ளே வந்துட்டோம்னா நம்ம திரும்ப வெளியே போக முடியாது அப்படின்னு sarathkumar சொல்லுவார். பொதுவாக அந்த தேனி மாவட்டத்தில் பொறுத்த வரைக்கும் இது ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அந்த திரைப்படத்தில் சில விஷயங்களை மையமாக வச்சு எடுத்துருக்கிறாங்க. அதை வெளியே சொல்லப்படாது. படம் ரிலீஸ் ஆன பிறகு நம்ம அதை நிறைய ரிவ்யூ கொடுக்கலாம். குறிப்பாக பாண்டி என்ற ஒரு கதாபாத்திரத்தில் அவர் நடிச்சிருக்காரு. அவருக்கு போலீஸ் ஸ்டேஷனில் கையெழுத்து போடுறத பார்த்தீங்கன்னா வேறு ஒரு பேரை போட்டுருவார். தார்விகா அவங்களுக்கு இருக்க லவ் சீனும் ட்ரெய்லரை பார்த்துட்டு எல்லாருமே அப்படியே ஒரு எதிர்பார்ப்புகள் அப்படியே கொடுத்துருக்குறாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். கேப்டனோட இடத்துல எப்படி சண்முக பாண்டியன் நிரப்ப போகிறாரோ அதே இடம்தான் இந்த இடம் வரப்போகிறது. பொதுவாக நான்காவது திரைப்படம், இந்த நான்காவது திரைப்படம் என்பது சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமையணும். திரையரங்கில் ரசிகர்கள் அதிர அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு அறிவிப்பு. சுப்ரீம் ஸ்டார் sarathkumar அவர்களும் நம்ம சண்முக பாண்டியனும் என் நேரமும் ஒன்றா தான். பொதுவாக அப்பா பிள்ளையா இல்லை மாமா மகனா அப்படிங்கிற ஒரு உறவில் தான் இந்த திரைப்படத்தோட கதையோட இது இருக்குதுன்னு தெரியுது. ட்ரெய்லரை பார்த்தாலே எல்லாருக்கும் கதை சில விஷயங்களை புரிஞ்சிருக்கும். படத்தோட கதைகள் சூப்பராக அமைஞ்சிருக்கு. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை எப்படி விட்டு கொடுக்க முடியும்? எங்கள் ஊரில் இந்த பன்னெண்டு ஊரை விட்டு கொடுத்தா தான் தண்ணி எங்களுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி அந்த தண்ணி பிரச்சனையை மையமாக வச்சு எடுத்துக்கிறாங்க. இவங்க பண்ணுற தொழிலும் ஒரு பிரமாதமான ஒரு தொழிலாக இருக்குது. இதில் வில்ல யார், ஹீரோ யாருங்கிற அளவுக்கு படத்தில் பிரமாதமான ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்துகிற அளவுக்கு இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் அமைஞ்சிருக்கு. ட்ரெய்லரை பொறுத்த வரைக்கும் மூணு புள்ளி அஞ்சு கிட்ட ரீச் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி காலையில் பார்க்கும்போது மூணு புள்ளி அஞ்சு எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். பொதுவாக ஒரு திரைப்படத்திற்கு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். அது சண்முக பாண்டியன், விஜயகாந்த், sarathkumar இவங்க இடம் நடித்து பொதுவாக பார்த்தீங்கன்னா மூணு மில்லியனுக்கு மேலே கடந்துட்டாலே மக்களோட பார்வையில் இந்த திரைப்படம் எவ்வளோ பெரிய ஒரு வெற்றிங்கிறது தான் நிர்ணயிக்கப்படும். அந்த அளவுக்கு ஒரு எதிர்பார்ப்போடு ரீச் ஆயிடுச்சு. சண்முக பாண்டியனாக இருக்கட்டும், நம்ம sarathkumar அவரோட நடிப்பும் பார்த்தீங்கன்னா துரோகி துரோகி அப்படிம்பார், அந்த கல்லுக்கிட்ட நின்றுக்கிட்டு அந்த மாதிரி சில விஷயத்தை பண்ணும்போது சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. ஒவ்வொரு வசன கருத்தாவும் சூப்பராக தன்னோட பேனா முனைவில் எப்படி பேசணுமோ அந்தளவுக்கு இன்னும் படத்தில் நிறைய வெயிட்டான வில்லங்களாக இருக்காங்க. பொதுவாக ட்ரெய்லரில் நமக்கு பார்க்கறதுக்கு நிறைய விஷயத்தை இது பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. அந்த வஸ்தாரா பாடலும் பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அவர்கள் ஆடுறதுக்கும் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. படத்தோட லொக்கேஷன் எல்லாமே ஒரு இயற்கை சார்ந்த இடங்கள் தான். தேனி, கம்பம், குரங்கன்மலை இதுதான் குறிப்பாக இதை வச்சு தான் மையமாக எடுத்துருக்காங்க. ஆனால் படத்தோட கதைகளை சூப்பராக கொடுத்துருக்காரு. படத்தில் ரெண்டு பேரும் எதிரும் புதிருமாக, இது வில்லனா ஹீரோவாங்கிற மாதிரி sarathkumar இந்த ரேஞ்சில் இருக்கிறாரு. கிளைமேக்ஸ் வரைக்கும் நல்ல விறுவிறுப்பாக இருக்கும் போலுக்கு. படத்தில் போலீஸுக்கும் அந்த ஊருக்கும் நடக்க போகிற ஒரு பிரச்சனை. போலீஸ் அவர்கள் கதாபாத்திரத்தில் சூப்பராக ஒரு கேரக்டரில் ஒரு படம் நடிச்சிருக்காரு. குறிப்பாக இந்த திரைப்படத்துலேருந்து கொஞ்சம் பப்ளிசிட்டி ஆகிரும், வில்லன் ரோலுக்கு வந்துடுவார். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு எதிர்பார்ப்பு ஊட்டிய சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த திரைப்படம் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொன்றும் முறுக்கு மீசையும் அந்த ஒவ்வொரு ரொம்ப கஷ்டப்பட்டு ரிஸ்க் எடுத்து இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. நிறைய விஷயங்களை பார்க்கும்போது சில விஷயங்களை நம்ம சொல்லும் போது பார்த்திங்கன்னா சண்முக பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. நான்காவது திரைப்படம், அதுவும் தென் மாவட்டங்களில் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாகும். பாடல் ரெண்டு பாடலும் வெளியிட்டிருக்கிறாங்க. ரெண்டு பாடலுமே சூப்பராக வந்திருக்குங்க. ஏன்னா ஒரு ஒரு லொக்கேஷன் ஷேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த அணைக்கட்டுகளை ஏங்கங்கிறத ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு புறமும் கொடுத்துருந்தாங்க. ஆனால் படத்தில் ஒவ்வொரு வசனமும் சூப்பராக பேசியிருக்கிறாரு. சண்முக பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் ஊரை நீங்கள் விடுங்க, நாங்கள் அதை கொடுத்துருந்தோம், திருப்பி தர முடியுமா அப்படின்னு ஒவ்வொரு கேள்வியும் இந்த கேப்டனோட கரலோசை எப்படி அந்த கேப்டன் எதிர்த்து கேட்பாரோ அதுபோல் சண்முக பாண்டியன் அவர்களும் பேசியிருக்கிறாரு. ட்ரெய்லரில் இஞ்சி பை இஞ்சி பையாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயமும் துல்லியமாக கொடுத்துருப்பாங்க. துப்பாக்கி எப்படியே பாண்டி, இந்த துப்பாக்கி தானே நமக்கு, இந்த ரெண்டு துப்பாக்கியை வச்சு தான் எல்லாமே பண்ணணும் அப்படிம்பாரு. அந்த துப்பாக்கியை கொண்டு கிளைமேக்ஸ் வரைக்கும் விரட்டி விரட்டி அப்படி அந்த சுடுற சீனாக இருக்கட்டும், அதை வச்சு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே அடித்து நொறுக்கிட்டு வெளியே வர்ற மாதிரி ஒவ்வொரு சீனும் ஃப்ளாஷ்பேக் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் படத்தோட ட்ரெய்லரில் நிறைய விஷயங்கள் ட்விஸ்ட்டு நிறைய இருக்குது. படத்தில் சண்முக பாண்டியன் அவர்களோட நடிப்பை பிரமாதமாக பாரா பாராட்டலாம். பாராட்டக்கூடிய அளவுக்கு இந்த திரைப்படமும் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக தான் அமையும். ஆனால் ஒவ்வொரு படைப்புகளுமே ஒரு முத்துக்கள் போல அல்லவா. பொன்ராம் அவர்களோட திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே காமெடி கலந்த ஆக்ஷன் கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக தான் அமையும். குறிப்பாக சூப்பராக அமைஞ்சிருந்தாலும் அதோட எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்குமோ அதே போல தான் இந்த திரைப்படமும் ஒரு பூர்த்தி அமையும். குறிப்பாக நம்மளோட எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இந்த திரைப்படம் கொம்பு சீவி திரைப்படத்திலேயே அமைஞ்சிருக்கு. கொம்பு சீவி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ட்ரெய்லரு நல்லா ரீச் ஆயிருச்சுங்க. ஏன்னா பப்ளிசிட்டி ஒரு ப ஒரு ஒரு ரசிகருக்கு பொறுத்த வரைக்குமே பப்ளிசிட்டி ஆகணும். ரீச் ஆனாலே அது மிகப்பெரிய ஒரு ட்ரெண்டில் கொண்டு போய் விடும். அந்த அளவுக்கு தான் இந்த கொம்பு சீவி திரைப்படத்தோட ட்ரெய்லர் மூணு பாயிண்ட் மூணு புள்ளி அஞ்சு மில்லியன் கடந்திருக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே ரீச் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு வரவேற்பை கிட்டத்தட்ட அபோவ் போயிடும், எப்படியோ நாலஞ்சு மில்லியனுக்கு மேலே இந்த திரைப்படம் போயிடும். ஏன்னா கொம்பு சீவி திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரசிகர்கள் சண்முக பாண்டியன் ரசிகர்கள் வெறித்தனம், கேப்டனோட ரசிகர்கள் வெறித்தனமாக இருப்பாங்க, sarathkumar அவரோட ரசிகர்களும் வெறித்தனமாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திரைப்படம் தான் இந்த கொம்பு சீவி திரைப்படம். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு பத்தொன்பதாம் தேதி வருது. ட்ரெய்லரும் மக்கள் மத்தியில் நல்லா ரீச் ஆயிருக்கு. பொதுவாக மீடியாவிலையும் நிறைய பேட்டி பார்த்திங்கன்னா இந்த வாரம் என்பது அது சண்முக பாண்டியன் வாரமாக அமைஞ்சிருச்சு. குறிப்பாக இந்த ஆண்டுகளிலே இரண்டு திரைப்படங்கள் சூப்பரான திரைப்படங்கள் நல்ல ஒரு காம்போவில் நடிச்சிருக்கிறாரு. அது கொம்பு சீவி திரைப்படம் கலக்கலான ஒரு கெட்டப்பில் வேட்டு ஹீட்டும் பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்கிறார். இப்போ ஒரு நெப்போலியன், சத்யராஜ் இவங்களையும் கடந்து நடிகர்களே அதிக வெயிட்டு கொண்ட நம்ம சண்முக பாண்டியன் விஜயகாந்த் தான். ஹைட்டு வெயிட்டும் அந்த அளவுக்கு கட்டுமுட்டுமான ஒரு உடம்பு. sarathkumar எப்படி இது பண்ணுவாரோ அதே போல் நம்ம சண்முக பாண்டியனும் உடம்பு நல்லா தேக்கு மரம் மாதிரி வச்சிருக்கிறாப்புல. இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி. மூணு மில்லியனை கடந்து பட்டி தொட்டியெல்லாம் நல்ல ஒரு வைரலாகி கொண்டிருக்கும்.